அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு நீட்டான வீடு தான். ரூமில் வந்து கபோர்டு ஒர்க் வந்துடும். வாடகை ஏழாயிரத்தி ஐநூறு. தண்ணி வசதி இருக்குது. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. மதுரை தல்லாகுளத்தில் இருக்குது இந்த வீடு. மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வீடு நீட்டாக இருக்குது. மதுரை தல்லாகுளத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு.